அன்பான விருச்சக ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இது இரண்டாவது வீடியோ. ஆனா இது ரொம்ப முக்கியமான வீடியோ. அது பொது பலன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நமக்கு சாதகமா ஆக்கணும்னா நம்ம என்னென்ன செய்யணும், ஒரு ஆறு விஷயத்தை கடைபிடிக்கணும். அது என்ன ஆறு விஷயம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல கொடுக்க போறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நாம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரணமான இயராக கடந்து போகக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு ஏதாவது ஒரு அதிகாரத்தை, நமக்கு ஏதாவது ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுத்துட்டு போகக்கூடிய வருஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல முதல்ல தெளிவா முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா வருஷம் மாதிரி இந்த வருஷமும் போனது அப்படின்னா அதுல பலன் குறைவு. காரணம், வருஷமோ கிரகங்களை மட்டும் இல்லை, நம்மளும் கூட போயிடுவோம், நம்மளும் அதுக்கு ஒரு காரணமா போயிடுவோம். அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இந்த உலகத்துல கடவுள் நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறார். அதே மாதிரி இன்னும் நிறைய வாய்ப்புகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்க போறார். அதை விட என்னன்னா, அந்த வாய்ப்புகளை தவற விடுவதற்கான நிறைய வழிகளையும் இந்த வருஷம் ஆண்டவன் கொடுக்க போறார். அதுக்கு நாம இடம் கொடுக்க வேண்டாம். இது ஆண்டவன் கொடுக்க போறான் அப்படிங்கிறத விட நம்ம பக்கத்தில் இருப்பவர்கள், அங்க அரு அருகாமையில் இருப்பவர்கள், நம்மளோட எதிரிகள், நண்பர்கள் இதற்கு ஒரு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எப்படி நம்ம நமக்கு வாய்ப்பு அதை பயன்படுத்தாம போறதுக்கு வழிய இவங்க ஐடியா பண்ணுவாங்க. இதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா? இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த வருஷத்துல நம்ம ரொம்ப கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருத்தல் வேண்டும். நிலம், இந்த நிலம் வச்சிருப்பவங்க, இடம் வாங்கியிருக்கிறவங்க, வீடு கட்டியிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வருஷத்துல உங்க நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது கோளாறுகள், குறைகள் இருக்கா, சட்ட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க தெளிவா ஆராய்ச்சி செய்து அதை சரியாக உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்தி வச்சுக்கணும். இது முதல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம், அரசியல் சார்ந்தவர்கள், அரசியல் சாயம் பூசி இருப்பவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் அரசியலுக்கு பணம் கொடுப்பவர்களுக்கும் விஐபிகள்னு சொல்லுவாங்க. நீங்க கலைத்துறையில இருக்கலாம், மருத்துவத்துறையில இருக்கலாம், ஒரு விஐபி அந்தஸ்து பெற்றவர்கள் இந்த வருஷத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். அது என்னங்க மிகுந்த கவனம் அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லக்கூடிய வார்த்தையை உங்களால் மீற முடியாது.
நல்லா கவனிங்க, ஒரு சிலர் சொல்லக்கூடிய இது குடும்பத்திலேயே இருக்கும். யாராவது ஒன்று சொல்லுவாங்க, அதை மீற முடியாது, நடத்தி ஆகணும், செஞ்சு ஆகணும், கட்டாயமா போகும். அப்ப இது வந்து நல்லதா சொன்னா கட்டாயமா பண்ணா கூட பண்ணிடலாம். ஒரு பிடிக்காத விஷயத்த சொல்றாங்க, நிர்பந்தமான விஷயத்த சொல்றாங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க? ரொம்ப சிரமம் இல்லையா? அப்ப அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோன் எடுத்தோடனே சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்க இருக்கீங்க அப்படின்னு. வீட்டில் தான்ப்பா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? சும்மா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன். உடனே புறப்பட்டு இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னுவாங்க. சார் நீங்க எங்க இருக்கீங்க? நான் கோயம்புத்தூர் தாண்டி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க பாருங்க, சொல்லி பாருங்களேன். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆஹா, கோயம்புத்தூர் போறீங்களா? இல்லைன்னா நான் அவசரமா ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்கேன்ப்பா, என்ன செய்திப்பா அப்படின்னு. இப்படி ஒரு பதில உங்களுக்கு சாதகமா பேசுங்க. அவங்களுக்கு சாதகமா, எதிராளி என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமா இந்த வருஷம் பேசாதீங்க. ஏன்னா உங்களை தேவையில்லாமல் சில விஷயத்தில் உங்களை இறக்கி விட்டுருவாங்க, இடைஞ்சலை ஏற்படுத்தி விடுவாங்க. ஒரு சில காலம் அவங்களுக்காக நீங்க டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப நம்மளே ஒரு இடத்துக்கு கிளம்பி போறோம், நம்ம ஈஸியா போய் இறங்கிடலாம். திடீர்னு ஒருத்தன் லிஃப்ட் கேட்பான், அவனை நம்ம ஏத்திப்போம். அதுக்கு பிறகு லிஃப்ட் கேட்டவன் எங்கெங்கெல்லாம் நிப்பாட்ட சொல்றோனோ அங்கெல்லாம் நிப்பாட்டி போனாதான் நமக்கு அந்த இடம் முடியும். இப்ப பிரச்சனை நம்ம தான் இழுத்தோம். லிஃப்ட் கேட்கும் போதே நம்ம என்ன பண்ணோம், ஒன்றும் நிப்பாட்டாம போயிருக்கலாம். அப்ப இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் மிக மிக ரொம்ப முக்கியமா சொல்லும் பொழுது மிக மிக நேர்த்தியாக ஹேண்டில் பண்ணணும். அதுவும் நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து மறைந்து கூட இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுங்க. நேர்த்தியா ஹேண்டில் பண்ணணும், மறைந்து இருக்கலாம். மறைந்து இருக்கலாம், நான் ஃபர்ஸ்ட் ரோல இருக்கேன்ப்பா, நான் சும்மா தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு யார்ட்டையும் காட்டிக்க வேண்டாம். இன்னும் சில பேர் ரொம்ப முக்கியமா சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்கான்னு கேட்பாங்க. எனக்கு எந்த கடனும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏதாவது நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, ஐயா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அவன் பிரச்சனையை கிரியேட் பண்ணி கையில கொடுத்துருவான், இல்லைன்னா கடன்ல சிக்க வச்சிருவான். நான் ஏற்கனவே ரெண்டு டியூ கட்டிட்டு இருக்கேங்கன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. பொய் சொல்லலாமான்னு கேட்கலாம். இந்த வருஷத்துல சில பொய்கள் உங்களை காப்பாற்றும். அதாவது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்குமே நீங்க பல, அதாவது இன்னும் ஒரு ஃபேமிலியிலையோ ஒரு குடும்பத்திலேயோ நீங்க தெரிஞ்ச இடத்துலயோ நண்பர்கள் இடத்துலயோ நீங்களா போய் ஒரு விஷயத்துல சிக்கிக்காதீங்க. இதை தான் நான் சொல்லுவேன்.
ஒருத்தர் சும்மா இருந்தார். அவருக்கு மாச பட்ஜெட்டை வச்சு குடும்பம் நடத்துறாரு. திடீர்னு ஒரு அவங்க குடும்பத்துல ஒரு டூர் போகணும்னு ஆசைப்படுறாங்க. உடனே இந்த ஃபேமிலியில எல்லாரும் இவங்களையும் கூப்பிடுறாங்க. இவரே மாசம் பட்ஜெட்டை வச்சு படம் இந்த குடும்பத்தை நடத்துறவர். இந்த டூர் போகணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். இப்போ இந்த விருச்சக ராசிக்காரருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ இந்த விருச்சக ராசிக்காரர் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, நான் தோது பார்த்துட்டு சொல்றேன்னு அவர் சொல்லிடணும். நான் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. தோது பார்த்துட்டு சொல்றேன்னு விருச்சக ராசிக்காரங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க அப்புறமா ஒரு டைம் எடுத்துட்டு, இல்லை என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடம், இல்லை என் பிள்ளைக்கு பரீட்சை, இல்லை என் வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை என் மாமனார் இழுத்துக்கின்னு இருக்காரு, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிடலாம். ஃபேமிலிலையும் பிரச்சனை வராது, டூருக்கும் போகாம நம்ம தவிர்த்துக்கலாம், பணமும் மிச்சம். ஆனால் நீங்க எடுத்தோன்னே அதுக்கு என்ன ஏப்ரல் தானே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா டூரை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க விலகவும் முடியாது. இப்போ நீங்க கடனை வாங்கிக்கிட்டு தான் அந்த டூருக்கு போகணும். அங்க போய் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஏன்னா நீங்க விருச்சக ராசியில பிறந்திருக்கீங்க. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த கடன்ல இருக்கும். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா ஊருக்கு டூர் என்ஜாய்மெண்ட்டை விட டூரு போயிட்டு வந்து வீட்டுல என்ன அடுத்து என்ன செய்யணும், அதாவது ஆபீஸ்ல லீவ் கொடுப்பாங்க, அதை விட திருப்பி ஆபீஸ்ல வந்து என்ன ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த லீவு அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்காது. இந்த நாலு நாள் லீவுல வரக்கூடிய அந்த வேலைகளை திருப்பி இந்த ஆபீஸ்ல வந்து செய்யறது இருக்கு பாருங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் அன்னன்னை வேலையை அன்னன்னைக்கு முடிச்சு விட்டா தான் பிடிக்கும். எதையுமே பெண்டிங்கில் வச்சாலே விருச்சக ராசிக்கு பிடிக்காது. அது பெண்டிங்கில் இருந்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கும். இந்த பொம்பளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில பிறந்தவங்க வீட்டில் பத்து பாத்திரம் சேர்ந்தா அதிகமாக சிங்கில் கடந்தாலே தேய்க்க பிடிக்காது. அதனால உடனே உடனே தேய்ச்சி போட்டிங்கன்னா விருச்சக ராசிக்காரவங்களுக்கு உடனே உடனே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதாவது பல விஷயங்களை எளிமையா ஹேண்டில் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு என்னைக்குமே உண்டு. ஆனா எப்ப பார்த்தாலுமே சிரமத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி வச்சிருப்பான். ஏதாவது ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டே இருப்பான். நாம மறந்தாலும் ஆண்டவன் டார்கெட்டை மறந்துட மாட்டான். ஏதாவது டார்கெட்லயே வச்சிருப்பான். எப்ப பார்த்தாலும் டாஸ்க்கு தான், டாஸ்க்கு தான் லைஃப். இந்த டாஸ்க் முடிஞ்சு அடுத்த டாஸ்க், அடுத்த டாஸ்க் முடிஞ்சு அடுத்த டாஸ்க். அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், இந்த வருஷத்துல சில டாஸ்கை நாமளே ஏற்படுத்திக்க கூடாது. ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இந்த பக்கம் சனி, அந்த பக்கத்துல ஏழுல இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போவார் ஏப்ரல்ல.
இப்ப பேஸ் என்ன ஆகும், குரு நமக்கு அஷ்டமத்துல போகும்போது தேவையில்லாத சிக்கல்ல நம்ம வாயை விட்டு மாட்டிக்க கூடாது. முதல்ல பண விஷயத்துல லாக் ஆயிடாதீங்க. அடுத்தது நிலம் விஷயத்துல லாக் ஆயிடாதீங்க. மிக முக்கியமானது உங்க நேரத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட பங்கெடுத்து கொடுத்துறாது. எல்லாமே யோசனை பண்ணி செய்யறேன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் யோசனை பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு. பரவாயில்ல, உங்க ஒரு கூட்டணி போறதா இருந்தா கூட யோசிங்க. ஒரு ஒரு மேடையை அலங்கரிக்கணும்னாலும் யோசிங்க. டைம் கொடுங்க, நீங்க கொடுங்க டைம், மற்றவங்க டைமுக்கு நீங்க போகாதீங்க. ஏன்னா ஏற்கனவே விருச்சிக ராசி மேல வந்து எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள்னாலே எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு ஏற்படும். அன்பு ஏற்படுறதுல எல்லாருக்கும் வேற, அன்பை விட டபுள் மடங்கு வெறுப்பு தான் இருக்கும். நாம கீழே விழுந்தாதான் மற்றவங்களாம் சந்தோஷப்படுவாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க மட்டும் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாலோ இல்லை ஒரு ஏதாவது வீடியோ நீங்க அப்லோடு பண்ணாலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை பத்தி உங்களை பத்தி சொன்னாலோ அது நல்லாவே தெரியும். அவன் நம்மளை பாராட்டுறானா பாராட்டலையா, பேருக்கு பாக்குறானா பார்க்கலையான்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய உண்மையான ட்ரூ லவ் அவங்களுக்கு புரியவே புரியாது. உங்களுடைய பாசம் அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதனால இப்ப யாரையும் நீங்க வந்து சந்தோஷப்படுத்தவோ நிரூபிக்கவோ உங்களுடைய அன்பை நிலைநாட்டவோ இந்த நேரத்துல முயற்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். பல இடங்கள்ல ஒதுங்கி இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது உங்களுக்கு பெரிய சிறப்பை கொடுக்கும். பல இடங்கள்ல கஞ்சத்தனமா இருங்க, இன்னும் பல சிறப்புகளை கொடுக்கும். பல இடங்கள்ல கணிசமா உங்களுடைய கையிருப்பை பத்திரமா பார்த்துக்குங்க, அதான் ரொம்ப முக்கியம். நீங்க சந்தோஷமா செலவு பண்ணுங்க, உங்க ஃபேமிலிக்காக செலவு பண்ணுங்க, வெளியில காட்டிக்க வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல சந்தோஷங்களை உங்களுக்குள்ளேயே சந்தோஷப்படுத்திக்கங்க, அதை வெளிப்படையாக காட்ட வேண்டாம் விருச்சிக ராசிக்காரர்கள். முக்கியமா இரவு பயணங்கள் தவிர்த்துருங்க. இரவு பயணங்கள், நீண்ட தூர பயணங்கள் இந்த வருஷத்துல ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அஷ்டம சனி, அதே மாதிரி வழக்குகள், அது மாதிரி விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வீணான தகராறுகள். இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வருது, இந்த தகராறு வளர்க்க வேண்டாம். நமக்கு அஷ்டமத்துல குருடா, நம்ம அடங்கி போயிடும்டா போடா, சார் என்ன சார் செய்யணும் சொல்லுங்க, முடிச்சுப்போம், அவ்வளோதான் பிளான். விமானம் பயணம் பண்ணும்போது, ரயில் பயணம் பண்ணும்போது, பஸ் பயணம் பண்ணும்போது, கார்ல போகும்போது, டூ வீலர்ல போகும்போது பிரச்சனை வரும். நம்ம சும்மா போயிருப்போம், பக்கத்தில் உள்ளவன் அடுத்த உள்ளவன் கிராஸ் பண்ற மாதிரி ஏ என்ன அப்படி போய் அப்படின்னுவான். அவன் ஏ என்னன்னா sorry sorry brother okay sorry, அவ்வளவுதான். இதான் viruchigam. கவுண்டர்ல நிற்கும் போது ப்ராப்ளம் வரும். திடீர்னு குறுக்க வந்து ஒருத்தன் நிற்பான், அவன் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது. இப்போ அஷ்டமத்துல குரு, இந்த பக்கத்துல சித்திரை மாசத்துல ஏப்ரல் மாசம் அடுத்தது ராகு கேது.
இப்ப என்ன பண்ணலாம்? அடுத்தவனுடைய செயலை சரியாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணுங்க, அவன் நீங்க நல்லா ஆயிடுவீங்க. ஆனா வாட்ச் பண்ணிட்டு அதுக்கு நீங்க ரொம்ப ஆக்ரோஷமாக வேண்டாம். இந்த வருஷத்துல அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாத பகையை நாம் உண்டு பண்ண வேண்டாம். அதற்கு பதில் பணத்தை உண்டு பண்ணுங்க. சில இதுதான் உண்மை, பணத்தை உண்டு பண்ணுங்க. மணி மைண்டு. இந்த வருஷம் முழுக்க விருச்சிக ராசிக்காரர்கள் மணி மைண்டா இருங்க. Full and full money mind, business money, உங்களுடைய டிராவல், உங்க வாழ்க்கை, அதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. என்னுடைய கூட்டணி கட்சிக்காரர் பாராட்டுவார் அப்படின்று நான் அவருக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி அவருக்காக நான் ஒரு மேடை ஏறுகிறேன் அப்படின்னா அந்த மேடையே நமக்கு சாதகம் இல்லாத மேடையாப்படும். அரசியல் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் நிறைய நல்ல விஷயங்களுக்காக, மற்றவங்களுடைய புகழுக்காக, மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்காக உங்களை ஒரு கொக்கி போட்டு இழுப்பாங்க. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்க டிராவல் உங்களுடைய விஷயம். Two thousand twenty five full and full உங்களை பத்தி தான் ஓடணும். புதிய நல்ல விஷயங்களை பத்தி யோசிப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரத்தம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் கவனமா இருங்க. பிளட்டு இன்ஃபெக்ஷன் அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எந்த குறையும் வராது. ஏறத்தாழ உங்களை சந்தோஷப்படுத்தி உங்க ஃபேமிலியை சந்தோஷப்படுத்திங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுவதும் உங்கள் வெற்றி ரொம்ப உற்சாகமா இருக்கணும்னா சித்தர்கள் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. சித்தர்கள் வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்கள் எடுத்துங்க. ஏதாவது ஒரு சித்தரை, நீங்க எந்த சித்தரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நான் போடுற இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருக்கு பிறந்த நாள். யார்? யோகி ராம் சுரத்குமார் சுவாமிகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இந்த நாளில் தான் நம்ம இந்த பதிவு போடுறோம். அதனால எந்த சித்தர்கள், எந்த சுவாமி, எந்த குருமார்களை வேணாலும் எடுத்துக்கோங்க. அது உங்க உங்க பதிவு போடுற அந்த நாளில் கூட ஒரு மகான்களுடைய அவதார நாளாக தான் இருக்கு. ஸோ நல்ல விஷயங்களை உங்களுக்கு நிறைய குருமார்கள், பெரியவர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு நிறைய அருளாசிகளும் ஆசீர்வாதங்களும் பெரியவர்களும் கடவுளும் கொடுக்க தயாராக இருக்காங்க. அதனால பக்கத்தில் உள்ளவங்க பாராட்ட பெரிய அளவில் யோசிக்க வேண்டாம். மற்றவங்க பக்கத்தில் உள்ளவங்களை பற்றி இந்த வருஷம் முழுமையாக நினைக்க வேண்டாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே. இந்த விஷயங்கள் உங்க மனசுல பதிவு போடுங்க, பதியம் போடுங்க, மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடைவீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.